ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 24, 2023. இன்று ஞாயிற்றுக்கிழமை நாளே வந்து தினத்தந்தியுடன் வந்து தேவதை வந்துடும். இந்த தேவதையில் வந்து இந்த மாதிரி குறுக்கெழுத்து புதிர், அப்புறம் இன்னொரு பரிசு போட்டி, ரெண்டு போட்டி வந்துடும். இந்த போட்டியில் சரியாக விடை கண்டுபிடிச்சா பரிசும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி கட்டங்களில் கண்டுபிடி. இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 4. எடுத்த உடனே 4ல் தான் ஆரம்பிக்கிறாங்க, 1ல் இல்லை. நடிகர் விஜய் நடித்த பறவை பெயர் கொண்ட திரைப்படம். விஜய் நடித்த பறவை பெயர் கொண்ட படம் என்னது பாது? எல்லாருக்குமே தெரியும், குருவி. அது விஜய் த்ரிஷா நடித்தது. ஸோ 4 இடமிருந்து வலம் குருவி போட்டுடலாம். 5 கீழே இருந்து மேல் ரூ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். நீர்வீழ்ச்சியின் மறுபெயர். நீர்வீழ்ச்சிக்கு இன்னொரு பேர் என்னது? அருவி தான். சரி, அப்படியே இந்த 1 இருக்குது, இது என்னென்னு பார்க்கலாமா? 1 மேலிருந்து கீழ். தாம்பூலத்தில் வெற்றிலையுடன் இடம்பெறுவது. வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு, சீவல், என்ன போட்டலாம்? கூல முடியுது, பாக்குன்னு போட்டுடலாம். அது பாக்கு. அப்போ வந்து 2 என்னன்னு பார்க்கலாம். 2 வலம் இருந்த இடம். இந்த இடம் தமிழ் சினிமாவின் அடையாளம். இடம்னு சொல்லிட்டாங்கப்பா. தமிழ் சினிமானா கோலிவுட்டு. கோலிவுட்டு எதுக்கு பேர் வந்துச்சு? கோடம்பாக்கம். நிறைய ஃபிலிம் ஸ்டூடியோக்கெல்லாம் இருந்த காலம், இருந்த இடம், நிறைய நடிகர்கள் தங்கியிருந்த இடமும் அதை சுற்றி தான். ஸோ கோடம்பாக்கம் போட்டுடலாம். பாக்கம். சரி, அப்படியே 2 மேலிருந்து கீழே வராதுன்னு நினைக்கிறேன். 3 மட்டும் தான் வரும். 3 வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். தமிழ், ஆங்கிலம் இவையாவும் டேஸ். தமிழ், ஆங்கிலம் இதெல்லாமே வந்து மொழிகள். இங்கே 2 எழுத்து கொடுத்துருக்காங்க, மொழின்னு போட்டுடலாம். இங்கே கோழின்னு வருது, ஆனால் கேள்வியெல்லாம் கேட்கல. 2 மேலிருந்து கேளு. முடிஞ்சால் உங்களுக்கு ஏதாவது கேள்வி அமைக்க முடியும் அப்படின்னா வந்து அமைச்சு போட்டு விடுங்க. கோழி என்பதற்கு ஒரு கேள்வி. சரி, அப்படியே இது பார்த்துடலாமா? 8 கீழே இருந்து மேலே, 8 இல்லை 6 ஏதோ ஒன்று கீழே இருந்து மேலே இருக்குது, 8 தான் இருக்குது. காசிக்கு அடுத்தபடியான புண்ணிய ஸ்தலம். காசிக்கு அடுத்து என்னப்பா சொல்லுவாங்க? காசி போனால் ராமேஸ்வரம் போகணுன்னுவாங்க. ஸோ ராமேஸ்வரம் போட்டுடலாம். ராமேஸ்வரம். 6 இடமிருந்து வலம் மேன ஆரம்பிக்குது. வானில் இருக்கும் டேஸ். வானில் இருக்கும் மேகம், மேகங்கள், மேகம் போட்டுடலாம்.
சரி, 7 என்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? 7 வந்து மேலிருந்து கீழ். காமராஜர் டேஸ் கண் திறந்தவர் ஆவார். காமராஜர் கல்வி கண் திறந்தவர் ஆவார். கல்வி கண். அவர் காலத்தில் வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. பள்ளிக்கு வந்து மாணவர்கள் நிறைய பேர் வராமல் இருந்தாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து எல்லோரும் வேலைக்கு அனுப்பி விட்ருவாங்க, வேலைக்கு துரத்தி விட்ருவாங்க போன்ட்டு. ஏன்னா வந்து உணவே இல்லை. உணவு சாப்பிடுவதற்கு உழைத்தால்தான் ஏதாவது கூலி கிடைக்கும், அதை வச்சு உணவு வாங்கலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து பட்டினியாக மாணவர்கள் வந்து உட்காந்து அவங்களுக்கு படிப்பு வந்து படிக்க முடியாது, படிப்பு மனசில் ஏறாது அப்படின்ட்டு முதல் முறையாக வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர் அவர்கள். ஸோ அதனால தான் கல்வி கண் திறந்த அறிஞர் அப்படின்ட்டு வந்து அழைக்கப்படுகிறார். சரி, 11 இடமிருந்து வலம் வீண் ஆரம்பிக்குது. டேஸ் எடுத்தால் தண்ணீர் குடிக்க சொல்வார்கள், தாகம் எடுத்தால் தண்ணீர் குடிக்க சொல்வார்கள், விக்கல் எடுத்தாலும் தண்ணீர் குடிக்க சொல்வார்கள். விக்கல் போட்டுடலாம். 9 மேலிருந்து கீழ். லாடம் அடிக்கப்படும் விலங்கு. லாடம் வந்து 3 எழுத்தில் போடணும். குதிரை போட்டுடலாமா? குதிரை, குதிரை. மாட்டுக்கு கூட லாடம் கட்டுவாங்க காலில் வந்து. சரி, ரைட். 12 வலம் இருந்த இடம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம் மதுரை தாங்க. வேறு என்ன ஊர்? மதுரை தான் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஊர். சரி, 10 கீழ் இருந்து மேல். சூரியன் மறையும் நேரத்தை இப்படியும் குறிப்பிடுவார்கள். சூரியன் மறையும் நேரம் என்னது? மாலை, சாயங்காலம். 3 எழுத்துல எப்படி சொல்லலாம்? அந்தின்னு சொல்லலாமா? சூரியன் மறையும் நேரம் அந்தி நேரம், அந்தி. அவ்வளோதான், முடிச்சாச்சு. இன்றைக்கி ரொம்ப சுலபமாக தான் கேட்டிருந்தாங்கல்ல, டக்குன்னு முடிச்சாச்சு. வேகமாக கேள்வி பதில் ஒரு தடவை சரி பார்த்துக்கலாம். 4 நடிகர் விஜய் நடித்த பறவை பெயர் கொண்ட திரைப்படம் இது வந்து குருவி. 6 வானில் இருக்கும் டேஸ் மேகம். 11 டேஸ் எடுத்தால் தண்ணீர் குடிக்க சொல்வார்கள், இது வந்து விக்கல். 2 இந்த இடம் தமிழ் சினிமாவின் அடையாளம், இது வந்து கோடம்பாக்கம். 3 வலமிருந்த இடம் தமிழ் ஆங்கிலம் இவையாவும் மொழி. 12 சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடம் மதுரை. மேலிருந்து கீழ் 1 தாம்பூலத்தில் வெற்றிலையுடன் இடம்பெறுவது பாக்கு. 7 காமராஜர் டேஸ்கான் திறந்தவர் ஆவார், கல்வி. 9 லாடம் அடிக்கப்படும் விலங்கு குதிரை. கீழிருந்து மேல் 5 நீர்வீழ்ச்சியின் மறுபெயர் இது வந்து அருவி. 8 காசிக்கு அடுத்தபடியான புண்ணிய ஸ்தலம் இது வந்து ராமேஸ்வரம்.
10. சூரியன் மறையும் நேரத்தை இப்படியும் குறிப்பிடுவார்கள். இது வந்து அந்தி. அவ்வளவுதான். சரி, அடுத்து என்ன செய்யணும்? இந்த எழுதின கேள்விகளை ஏதோ செய்யணும்ப்பா. அது என்ன செய்யணும் அப்படின்னா அதை இங்கே சொல்லியிருக்காங்க. வாசகர்கள் தங்கள் விடைகள் மற்றும் கருத்துக்களை இதழ் வெளியான 7 நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும். நீங்கள் அனுப்பும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் கடிதங்களில் உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியோடு போட்டிக்கான எண்ணையும் இதழ் வெளியான தேதியையும் மறக்காமல் குறிப்பிட வேண்டும். தொலைபேசி மற்றும் மொபைல் எண்களில் அழைப்பதை தவிர்க்கவும். வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழு எடுக்கும் முடிவே இறுதியானது. வெற்றியாளர்களை தேவதை ஆசிரியர் குழு தொடர்பு கொள்ளும். இது தொடர்பாக கடித பரிமாற்றங்கள் எதுவும் செய்யப்பட மாட்டாது. லெட்டர் போட்டு தொல்லை பண்ணாதீங்கப்பா. பதில் அனுப்பிட்டு கம்முன்னு இருங்க. அவங்களே வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களை கூப்பிடுவாங்க. தங்கள் கருத்துக்கள் மற்றும் படைப்புகளை அனுப்ப வேண்டிய முகவரி: தேவதைக்கு எழுதுங்கள், தினத்தந்தி, 86 EVK Sampath சாலை, வேப்பேரி, சென்னை 600007. மின்னஞ்சல் devathai@dt.co.in. WhatsApp 89 39 11 88 88. 3 வகையில் அனுப்பலாம். ஒன்று போஸ்ட்டில் அனுப்புங்க, இல்லை இமெயில் அனுப்புங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எதுலையாவது அனுப்புங்கப்பா. அனுப்பாம மட்டும் வச்சிடாதீங்க, நிரப்பிட்டு சும்மா வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. சரி, சென்ற முறைனா வந்து 3/12/2023 அன்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்காங்க. 10 பேர் வந்து பரிசு வாங்கியிருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். இதை பார்க்கிற மற்றவர்களும் உங்களை பாராட்டுவார்கள். அவங்களுக்கும் வந்து ஒரு ஊக்கமாக இருக்கும், இனிமேல் வந்து இதை மாதிரி போடணும் அப்படின்ட்டு. சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கு எழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.